திமுகவின் நூலகத்தை மக்கள் மன்னிக்க தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு மிகவும் பிற்பாட்டு அழைப்பதற்கான இருக்காடு இடஒதுக்கீட்டில் தமிழர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கூடுதலான கிடைத்திருப்பதாக தகவல் தேரும் உரிமை சட்டத்தின்படி தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது தகவல் சேரும் உரிமை சட்டப்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள தரவுகள் அனைத்தும் சரியானவை தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வழக்கு பிரிவு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தான் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்குமான தரவுகள் வெளியிடப்பட்டால்தான் உண்மை நிலவரம் பெரியவர்கள் தமிழக அரசு சில தரவுகளை ஆண்டுகள் சில தரவுகளை ஐந்து ஆண்டுகளுக்கும் சில தரவுகளை மூணு ஆண்டுகளுக்கும் சில தரவுகளை ஒரே ஆண்டுக்கு வெளியிட்டுள்ளது உள்ளது அதே போல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு நடவடிக்கைகள் பன்னியர்கள் பெற்ற பிரதிநிதித்துவம் என்ன என்பதை கூறாமல் நூறு விழுக்காட்டு வன்னியர்கள் பெற்ற பிரதிநிதித்துவத்தை மூலம் பன்னியர் மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார் தன்னியர்களுக்கு இடஒக்கியார் வாழக்கூடாது என்று திமுக மகிழ்ச்சி அதை நியாயப்படுத்துவதற்காக பொய்யான தரவை வெளியிட்டது திமுக அரசு சமூக நீதியில் அக்கறை இருந்தால் ஆயிரத்தி வாழ்த்து எண்பத்தி என்பதற்கு பிறகு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதம் என்ன என்பது குறித்து അമ്മ എന്നെ വളരെ ആയിക്കി വലിയ